ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வரிசையில் நம்மளோட பிறப்பு அப்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னைக்கு மனிதன் ஜனனம் எடுக்கிறோமோ நம்ம இறப்பு வரை எல்லாமே நமக்கு மாயை தான். நமக்கு நிலையாக கொண்டுகிட்டு வருவது ஆத்மாவை, ஆன்மாவை பக்குவப்படுத்த வேண்டும். எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, என்னோட வாழ்க்கையில தானா இப்படி இவ்வளோ கஷ்டம், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நமக்கு ஒன்று இவ்வளோ கஷ்டம், கடவுள் ஏன் இப்படியெல்லாம் நம்ம கொடுத்துருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய கர்மாவிலைக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நம்மளோட பிறப்பு மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கும். அதான் ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு விஷயத்தை நம்ம சரியாக கடைப்பிடித்தோம்னா ஒவ்வொரு பிறப்புக்கும் நமக்கு ஏதோ ஒரு அர்த்தம் உண்டு. எல்லாம் ஆசை, மோகம் இதெல்லாம் தேடி நம்மளை ஆட்கொண்டு இருக்கிறனால நம்ம கடவுளிடம் பக்திக்கு ஈடுபாடு இல்லாமல் நம்ம போகிறோம். கஷ்டம் வர்ற நேரத்தில் தெய்வத்தை கும்பிட்றது, சாமியை கும்பிட்றது, அப்புறம் விட்டுறது. எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு இறந்தோம் தெரியாமையே வாழ்க்கை ஓடிடுது. சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊர் இல்லை அடுத்த ஊர், அடுத்த மாவட்டங்கள்லாம் தெரியாமையே போயிடுறாங்க, இறந்து போகிறாங்க. என்ன வாழ்க்கைன்னு தெரியலை. நம்ம பிறப்போட அதிதீவிரமான ஒரு ஆற்றல் நமக்கு பிறப்பு கடவுள் கொடுத்தது நம்மக்கிட்ட இருக்குது. அவ்வளோ சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்களுக்கு தான் பண்ண முடியுமா, இவங்க தான் அந்த மாதிரி இருக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சக்தி நமக்குள்ளே இருக்குது. அது சரியாக பயன்படுத்தினா நம்மளும் அது மாதிரி ஆகலாம். பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் நிறைய ஒரு மனிதனுக்கு உண்டு. அதை நான் சரியாக பயன்படுத்தணும். சும்மா நம்ம நார்மலாகவே இதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம மூச்சு பயிற்சி நம்ம செய்யணும். அது மாதிரி உடம்பு தேகம் நல்லா இருக்கும். மூச்சு பயிற்சி நம்ம செய்யணும்.
பத்மாசனம் போட்டு முத்திரை, இந்த இந்த காற்று நெருப்பு இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தி நம்ம மூச்சு பயிற்சி நம்ம செய்யணும். அது மாதிரி இந்த வலது இடது நாசு மூடி வலது நாசு வழியாக நம்ம இப்படி நம்ம காற்றை மேலே இழுக்கணும். மேலே இழுத்துக்கிட்டு எவ்வளவுக்கு நம்ம காற்றை உள்ளுக்கு வச்சுக்கணுமோ அதே மாதிரி நம்ம உள்ளுக்கு வச்சுக்கிட்டு மீண்டும் இந்த நாசு வழியாக நம்ம வெளியே விடணும், மெதுவாக விடணும். அது மாதிரி இந்த நாசு வழியாக மேலே இழுக்கணும். அப்புறம் ரெண்டு மூக்கையும் அடைச்சிக்கிறணும். துவாரத்தை அடைச்சிட்டு எவ்வளவு நம்ம தம்மு கட்டி வைக்கணுமோ இதை மாதிரி தம்மு கட்டி இந்த மாதிரி நாசு வழியாக இந்த மூச்சு பயிற்சி முதல்ல நம்ம செய்யணும். இது செய்கிறனால நமக்கு 9 உறுப்புகள், 9 உறுப்புகள் சொல்வத 12 உறுப்புகள் நமக்குள்ள உடம்புக்குள்ள இருக்குது. அது முக்கியமாக 9 உறுப்புகள். இந்த 9 உறுப்புகளும் சரியாக செயல்படும். நுரையீரல், மெயினாக நுரையீரல் சரியாக காற்று சுவாசம் போக்குவரத்து எல்லாமே சரியாக ரத்தம் புதுப்பிக்கும். எட்ட நாளங்கள் சரியாக, நரம்புகள் எல்லாமே சரி. 4448 நரம்புகள். இந்த மனிதனோட உடலுக்குள் இந்த பூமியை ஒரு தடவை சுற்றிக்கிட்டு வந்துடலாமா, அந்த அளவுக்கு இந்த நரம்புகள் நமக்குள்ள இருக்குது. கண்களுக்கு 4000 லட்சம் நரம்புகள் கிட்ட கண்ணுக்கே வரும். கண்ணுக்கு தெரியாத நரம்புகள், கண் அவ்வளோ மெல்லிசான நரம்புகள். அந்த அளவுக்கு மனிதனோட ஆற்றல் நிறையா இதில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம மூச்சு பயிற்சி நம்ம கிடைக்கிற நேரத்தில் ஒன்று சாயந்தரம் காலையில் குளிச்சுட்டு இந்த மாதிரி செய்யணும். ஏதாவது ஒரு விரிப்பு, ஒன்று மாம் பலகை, இல்லை தர்ப்ப புல், இல்லை அப்படின்னா மான் தோல், அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அது இப்போதைக்கு அது சாத்தியம் இல்லாமல் போயிடும். நமக்கு மெயினாக தர்ப்ப புல், அது பாய் மாதிரி நம்ம தயார் பண்ணி பாய்காரன்ட்ட கேட்டோம்னா அது தருவாங்க, சொல்லி நம்ம செய்ய சொல்லணும். இல்லை நம்மளே அது தயார் பண்ணலாம். இல்லைன்னா பட்டு துணிகள் இந்த மாதிரி செய்யணும். ஏன் செய்கிறோம் அப்படின்னா, ஏன் சும்மா தரையில் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஏன்னா நமக்குள்ள ஒரு ஆற்றல் அந்த பிரபஞ்சத்திலேருந்து வரும். அந்த ஆற்றல் பிரபஞ்ச சக்தி அது நேரடியாக நம்ம உடம்புக்குள்ளே வரும். ரோமங்கள் வழியாக தான் அதை அந்த ரோமங்கள் இழுக்கும், இழுத்து தலைப்பகுதிக்கு வரும். தலையிலேருந்து நம்ம உடம்பு முழுக்க பரவும். இது பரவும் போது பார்த்திங்கன்னா நம்ம பூமி காந்த விசை ஈர்ப்பு சக்தி நிறையா இருக்குது நம்ம பூமிக்கு. எந்த பொருள் போட்டாலும் பார்த்திங்கன்னா கீழே வந்துடும்.
அது மாதிரி நம்ம சக்தியானது விரயமாக போகும். அதுக்கு தான் இந்த தடுப்பு. இது ஏதோ ஒரு பட்டு துணிகள், பச்சை பட்டு துணி, இந்த மாதிரி விரிப்பு விரிச்சுக்கிட்டு நம்ம அதில் வந்து உட்காந்து இந்த மூச்சு பயிற்சி நம்ம செஞ்சோம்னா நம்மளோட ஆற்றல் பூமிக்குள்ளே போகாது, அப்படியே நமக்குள்ளே அந்த உடம்புக்குள்ளே தங்கிக்கிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற நேரத்தில் நாள் தவறாமல் 10 நிமிஷம், 20 நிமிஷம், அரை மணி நேரம் நமக்கு கிடைக்கிற டயத்தை பொறுத்து இது மாதிரி நம்ம இந்த மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா எடுத்த நாளங்கள்லாம் புதுப்பிச்சு நம்ம இளமையாக வர்றதுக்கெல்லாம் இருக்கு. 60 வயசு ஒரு பையனா 30 வயசு மாதிரிலாம் வரலாம். அந்த அளவுக்கு உயிர் அணுக்கள்லாம் உற்பத்தி ஆகும், கெட்ட ரத்தங்கள்லாம் உற்பத்தி நல்ல ரத்தமாகும். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி பயிற்சி செய்யும்போது நமக்கு அபரிமிதமான சக்தியும் கிடைக்கும். இருந்தாலும் நமக்கு நம்ம சொன்னோம்ல, எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் வருது, எனக்கு தான் வருது, எனக்கு தான் கடவுளை கொடுத்துருக்காருன்னா சொல்லுவோம். அந்த கஷ்டத்தை நமக்கு சமாளிக்கலாம். இந்த மாதிரி பயிற்சி செய்யும்போது நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அது ஒன்றுமே தெரியாது. சரி இவ்வளோதானா, சரி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவம் நமக்கு கிடைக்கும். அந்த ஆற்றல் கடவுள் நமக்கு என்ன இன்னைக்கு என்ன கொடுக்கணுமோ அதுதான் கொடுப்பாரு. நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். கடவுள் பண்றதோட நம்ம தான் எல்லாமே நிர்ணயிக்கிறோம். எல்லாமே நமக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள எல்லாமே இருக்கு. என்ன இருக்கு? அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கு அப்படின்னு நிறைய பழமொழி சொல்றாங்க. நிறைய விஷயமும் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அண்டத்துக்குள்ள இருக்கிறது பிண்டத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்டம்னா நம்ம பிரபஞ்சம், பிண்டம்னா நம்ம உடம்பு. பிண்டம்னா பிண்டம் பிடிச்ச போடுறோம், பிண்டம் பிண்டம் அப்படின்னு சொல்றோம்ல, பிண்டம்னா நம்ம உடம்பு. இந்த உடம்புக்குள்ளதான் எல்லாமே நமக்குள்ள இருக்கு. எண்ணற்ற ஆற்றல், எண்ணற்ற விஷயங்கள். அப்போ ஒன்றும் சொல்றதுக்கு அந்த அளவுக்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ பிரம்மாண்டமா நமக்குள்ள இருக்கு. உதாரணமா நான் பார்த்தீங்கன்னா 12 ராசி நமக்குள்ள இருக்கு, 27 நட்சத்திரம் நமக்குள்ள இருக்கு, 9 கிரகங்கள் நமக்குள்ள இருக்கு, இன்னும் எண்ணற்ற கிரகங்கள்லாம் நமக்குள்ள ஐக்கியமா இருக்கு, நமக்குள்ள இருக்கு.
நமக்குள்ள எல்லாமே இருக்கு. அதான் சொல்லுவாங்க, ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு தியானம் பண்றதோ, ஒரு மருந்து, நாட்டு மருந்து, ஒரு மருந்து எடுக்கணும் அப்படின்னா 48 நாள் நம்ம முழுமையாக எடுக்கணும். எடுத்தால் தான் அதுக்குள்ள எல்லாமே சாத்தியமாகும். நம்ம 4 நாளைக்கு இருக்கிறது, 5 நாள் விடுறது, நம்ம உடம்பு நல்லா தேகம் வரும், எந்த வியாதியும் வரக்கூடாது, நம்ம இளமையா இருக்கணும், எந்த வியாதியும் வரக்கூடாது, ஊசி போடக்கூடாது, மருந்து திங்கப்படாது, மாத்திரை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த மருந்துக்கு நல்ல உடம்புக்கு என்ன விஷயம் மருந்துக்கு உணவாக நம்ம எடுக்கணுமோ அது 48 நாளைக்கு நம்ம முழுமையாக எடுக்கணும். தேகத்துக்கு போகணும். நம்மளே இதில் கணக்கு பண்ணி பார்க்கலாம். 48 நாள் 9 கிரகங்கள், 12 ராசி, 27 நட்சத்திரம், இதெல்லாம் சேர்த்து கூட்டினா 48. இது 48ம் 48 நாள் இது முழுமையாக நம்ம செஞ்சால் தான் நமக்கு அந்த முழுமையான ஒரு ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும். அது மூலம் இன்னமும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சாப்பிட சாப்பிட நம்ம தேகங்கள் நமக்கு அது மாதிரி 48 நாள் முடிஞ்சுன்னா அங்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் விட்டுட்டு மறுநாள் மறுநாளும் அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதான் ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னாலும் 48 நாள் ஒரு முக்கியமான நம்ம உடம்புக்கு தேவைப்படுற விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா 48 நாள் மருந்துகள் இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் 48 நாள் 48 நாள் இது செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப அபூர்வமான ஒரு ஆற்றல், ஒரு உடம்பு, ஒரு தேகம், எந்த வியாதியுமே நமக்கு வராது. சில பிரச்சனைகள்னால இப்படி இருக்கு. நான்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஊசிலாம் போட்டது கிடையாது. அதிகமாக ஊசி போட்டு மாத்திரை தானாக வரும், தானாகவே மாறிக்கிடும். சில உடம்புகள் நம்ம சரிவர நம்ம கவனிக்காமல் இருக்கிறதுனால சுகரு பிரச்சனை எல்லாமே வருது. இப்போ உள்ள காலகட்டத்தில் நான் எல்லாமே மருந்தாக தான் இருக்குது. உணவு எல்லாம் விஷம்தான். எந்த மரம் செடி கொடிகளுக்கு ஏதோ ஒரு மருந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த மருந்து இல்லைன்னா அதிலே தான் சாரும். அது நம்ம சாப்பிடும்போது பித்தப்பைக்கு போகும். பித்தப்பைக்கு போய் அந்த விஷத்தெல்லாம் அது எடுத்துக்கிட்டே இருக்கும். எடுத்து ஒரு நாளைக்கு 50 மில்லி 50 ட்ராப் மாதிரி உள்ளுக்குள்ளே தான் அதெல்லாம் வெளியாகும். நம்ம அடுத்த உணவு எடுக்கும்போது அதில் சேர்ந்துக்கும். இப்படி போக போக தான் இந்த இது கணையங்கள்லாம் கெட்டு சில உறுப்புகள்லாம் கெட்டு நாசமாக போகுது. அதுக்கு தான் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை இது நம்ம பிறந்த நாள் தவிர மற்ற நாட்கள் எல்லாம் சனி, புதன், ஞாயிறு இந்த மாதிரி நாட்களை எல்லாம் எண்ணெய் காலையில் எண்ணெய் தேய்ச்சி வச்சு நல்லா சீயாக்காய், அரப்புத்தூள், ஏதோ ஒரு விஷயம் தூள்களை வச்சு நம்ம தலை குளிச்சுட்டே வரணும். அது மாதிரி மாதத்துக்கு ஒரு திருப்பு இல்லை 6 மாதத்துக்கு ஒரு திருப்பு நம்ம குடலை சுத்தம் பண்ணுறது. நிறைய நாட்டு மருந்துக்கெல்லாம் நிறைய முருக்கன் விதை மாத்திரை அப்படின்னு இருக்குது கடைகளில். முருக்கன் விதை மாத்திரை ஒரு 20 ரூபாய் இருக்கிறோம்னா ஒரு 20 மாத்திரை 15 மாத்திரை கொடுப்பாங்க. அது ரெண்டு ரெண்டு மாத்திரை சாப்பிடணும். விடியற்காலம் 4 மணிக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா ஒரு 10 மணிக்கெல்லாம் பேதியாகணும். இது மாதிரி மாதத்துக்கு ஒரு திருப்பு இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு திருப்பு நம்ம குடலை நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இது நாளடைவில் இது நம்ம குடல் வந்து சுத்தமாகும். நல்ல கிருமிகள் நல்லா உற்பத்தி ஆகும், கெட்ட கிருமிகள்லாம் போயிடும். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா எந்த வியாதியுமே நமக்கு வராது. அதுவும் அது மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மனசை நம்ம கட்டுப்படுத்துறது, நமக்கு பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா இந்த மூச்சு பயிற்சி செஞ்சு, இதுல நிறையா தியானங்கள்லாம் நிறையா இருக்குது, நிறையா பயிற்சி இருக்குது, நிறையா விஷயங்கள்லாம் இந்த இதில் இருக்குது. ஏன்னா அந்த அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து நம்ம பேசுவோம், நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ நார்மலாக எந்த வயசு ஆனாலும் சரி, அவங்களே எல்லாமே இந்த மாதிரி மூச்சு பயிற்சி உண்டு. கண்ணை வந்து நெத்தியில் பொட்டில் வச்சுக்கிறது, அது மாதிரி ஒருநிலைப்படுத்துறது, இதெல்லாம் தேவை வேண்டாம். இப்போ மூச்சு பயிற்சி வந்து செஞ்சால் போதும். வலது நாசி இடது நாசி, மூச்சை மேலே இழுத்து கீழே விடுறது, எவ்வளோதுக்கு தம் கட்டணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு மீதி மெதுவாக விடணும். இது மாதிரி பயிற்சி செஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்தடுத்த பயிற்சிகளை சொல்கிறேன், அது மாதிரி பண்ணிக்கிட்டு வரலாம். இது யார் யாரெல்லாம் பண்ணலாம், இன்னும் அடுத்த பயிற்சிகள்லாம் யாரால பண்ணலாம் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோகளை நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பயிற்சி ஒண்டி நீங்கள் வந்து செஞ்சால் போதும். செஞ்சோம்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ கடன் பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்க பேசுகிற, நம்ம வாழ்க்கையில் இருக்கிறதா வேண்டாமா, சாகிறதா, தூப்பிடி சாவோமா, மருந்து குடி சாவோமா, இல்லை எங்கிட்ட விட்டுட்டு போயிடுவோமா அப்படின்னு நிறைய எண்ணங்கள்லாம், இதெல்லாம் வேண்டாம். மனுஷன் வந்து எல்லாமே அனுபவிச்சு தான் ஆகணும். அது நம்மளோட கடமை, சரிங்களா? அதனால் வந்து பயப்படாமல் நீங்கள் இந்த பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனையெல்லாம் நமக்கு சால்வ் ஆகும். அதனால் கடவுள் அதை கொடுப்பாரு இதை கொடுப்பாருலாம் நினைக்க வேண்டாம். நம்ம மனசு சரியாகும். சரியாகும் போது இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டே இருக்கும். உண்மையாக சரியாகும். அந்த பிரச்சனை கண்டு நம்ம அஞ்ச விட, வா வா கிட்ட வா, எவ்வளோ பிரச்சனை தான் நான் வந்து உன்னை சால்வ் பண்ண, உன்னை சமாளிக்கிறேன் வா அப்படின்னு நம்மளே கூப்பிடுற அளவுக்கு அந்த மாதிரி வரும், சரிங்களா? இந்த மூச்சு பயிற்சி வந்து சரியாக செய்யுங்க, சரியாக கடைபிடிங்க. அடுத்தடுத்த வீடியோகளில் நம்ம சந்திப்போம். நான் ரொம்ப ஏழ்மை, கடவுள் எனக்கு தானாகவே இந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா கொடுத்தது எல்லாமே, நான் பேசக்கூடிய அனைத்தும் எல்லாமே கடவுள் நமக்கு தானாகவே கொடுத்தது. அவர் என்ன சொல்கிறாரு, என்ன சொல்ல போகிறாரு என்ன தெரியலை. பணங்காசு இல்லை, ஆனால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எனக்கு நேரம் கிடைச்சது பொருள் இதெல்லாம் அந்த மூச்சு பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரேன். இதை தாண்டி நிறையா மூச்சு பயிற்சியெலாம் என்னோடய வாழ்க்கையில் செஞ்சு முடிச்சுட்டேன். அது நிறையா விதமான ஆற்றல் நிறையா போக்குவரத்துலாம் வந்ததுனால அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கிடைக்குது. நீங்கள் அந்த மாதிரி போக வேண்டாம். அதுக்கு ஒரு வயசு வரம்புறை இருக்குது. அது அந்த மாதிரி நீங்கள்லாம் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.